அப்புறம் நம்ம பார்க்க போகிறது 10th maths second chapter example sum 2.13 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் அவற்றிற்கு பொருந்தக்கூடிய குறைந்தபட்ச மிகை எக்ஸை காண்க. இப்போ ரெண்டு சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துட்டாங்க. இதை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச மிகை எக்ஸ்ன்னும் போது சின்ன நம்பர், சரிங்களா? இப்போது ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். 67 ப்ளஸ் எக்ஸு சர்வசமம் 1 மட்டும் வந்து 4 கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 98 சர்வசமம் எக்ஸ் ப்ளஸ் 4 மட்டு 5 கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இந்த எக்ஸோட மதிப்பு, இந்த குறைந்தபட்ச மிகையெண்ணை வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, இப்போ 2.13 ஏ சர்வசமம் பி, இங்கே மட்டும் வந்து என் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ஏ இருக்கு பார்த்தீங்களா, என்னன்றது இங்கே மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ என்னன்னா இதால் வகுப்படும் எண் அப்படின்னும் போது இந்த பக்கம் இருக்க பி ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா நமக்கு மைனஸ் பி கிடைக்குமா? அதுதான் இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும், சரிங்களா? இப்போ ஏவானது என்னால் வகுப்படும் போது இது நமக்கு வகுத்தி அப்படின்னு சொல்லுவோம் பிஏ. அப்போது இதை வச்சு ஃபஸ்ட் சப்டிவிஷன் எடுத்து எழுதிக்கலாமா? அங்கே 67 ப்ளஸ் எக்ஸ் சர்வசமம் 1 மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் 4. ஃபஸ்ட் ஸ்டெப் எழுதும் போது நம்ம சர்வசமம் போடுவோம், அடுத்து போடும்போது ஈக்குவல். அப்போ இங்கே என்ன ஆகுது? பக்கம் ப்ளஸ் இருக்கிற 1 இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? அப்போ 67 ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் இங்கே மட்டும் 4 அப்படின்னு வருமா? இப்போ ப்ளஸ் 67 மைனஸ் 1 லெஸ் பண்ணால் எவ்வளோ வரும்? 66ன்னு வருமா? 66 ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் மட்டு 4. அப்போ இந்த 4ன்றது பார்த்தீங்கன்னா இந்த 66 ப்ளஸ் எக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதோட என்பது 4இன் மடங்காக இருக்கும், சரிங்களா? இப்போ 4இன் மடங்காக இருக்கும்போது இப்போ 4இன் மடங்காக கொடுத்தாச்சு. அப்போ எக்ஸ் என்னவா இருந்தால் நம்ம 4 வகுக்க முடியும்? எக்ஸுக்கு பதில் பார்த்தீங்கன்னா 1 கொடுக்கும்போது 66 ப்ளஸ் 1 வருமா? இப்போ 67. 67 வந்து 4 வகுக்க முடியுமா? வகுக்க முடியாது. அப்போ 1 வராது. இப்போ எக்ஸுக்கு பதில் 2 கொடுக்கலாமா? எக்ஸுக்கு பதில் 2 கொடுத்தீங்கன்னா என்ன வரும்? 2 66 கூட்டினா 68. 68 4ஆல் வகுக்க முடியும். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸோடைய குறைந்தபட்ச மிகை வந்து என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2. எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸின் குறைந்தபட்ச மிகை எண் 2 ஆகும். அடுத்து பாருங்க செகண்ட் சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷன் 98 சர்வசமம் எக்ஸ் ப்ளஸ் 4 மட்டும் பார்த்தீங்கன்னா 5. இப்போ இதுக்கு எக்ஸுக்கான குறைந்தபட்சம் பார்க்கலாமா? அப்போது 98 ஈக்குவல் எக்ஸ் ப்ளஸ் 4 இங்கே பார்த்தீங்கன்னா மட்டு வந்து 5. இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்க இந்த எக்ஸ் ப்ளஸ் 4 வந்து இந்த பக்கம் வச்சா மைனஸாக மாறுமா? அப்போது 98 மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு வருமா? ஈக்குவல் மட்டு 5 அப்படியே வந்துடும். இந்த மைனஸ் உள்ள பெருக்கலாமா? Plus into minus minus plus into minus minus. அப்போ என்ன வரும்? 98 மைனஸ் எக்ஸ் மைனஸ் 4 ஈக்குவல் மட்டு வந்து 5ன்னு வருமா? இப்போ லெஸ் பண்ணும்போது நமக்கு 94ன்னு வரும். மைனஸ் எக்ஸு ஈக்குவல் மட்டு 5ன்னு கிடைக்குமா? இப்போ இது எடுத்து எழுதும் போது த 4 94 மைனஸ் எக்ஸ் ஆனது 5இன் மடங்காகுமா? இப்போது 94 மைனஸ் எக்ஸ் ஆனது 5இன் மடங்காகும்னு எடுத்து எழுதியாச்சு. அப்போ எக்ஸாவோட குறைந்தபட்ச மிகைன்னு பார்க்கலாமா? இப்போ இங்கே எக்ஸுக்கு பதில் இங்கே 1ன்னு கொடுத்தாங்கன்னா என்ன வரும்? ரஃபாக என்ன போட்டுக்கோங்க. இப்போ 94 மைனஸ் 1, இப்போது எக்ஸுக்கு 1 கொடுக்கும்போது கழிச்சு என்ன வரும்? 93 வரும். 93 5ஆல் வகுக்க முடியாது. அடுத்து 94 மைனஸ் 2, எக்ஸுக்கு பதில் 2 கொடுக்கலாமா? கொடுத்தா 92ன்னு வரும். இப்போது 92 5ஆல் வகுக்க முடியாது. இப்போ அடுத்து 94 எக்ஸுக்கு பதில் மைனஸ் 3 கொடுத்தாங்கன்னா 3 லெஸ் பண்ணும்போது 91, இதுவும் வராது நமக்கு. அப்போது 94 மைனஸ் 4 கொடுத்துக்கலாமா? கொடுத்து 90, இது 5ஆல் வகுப்படும். அப்போது எக்ஸோட குறைந்தபட்ச மிகைன்னு பார்த்தீங்கன்னா 4. சரிங்களா?